சார், சமீபத்தில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க AI பற்றி.
ஆமாம் சார்.
இதுதான் முதல் முதல்ல பதிவான AI கேஸ் அப்படின்னு சொல்லி அங்கேயே பதிவு பண்ணியிருந்தீங்க. AI மூலமாக எப்படி ஸ்கேம் பண்ண முடிஞ்சு?
இந்த கேஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பொண்ணோட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து மாஃப் பண்ணி அதை வந்து வீடியோவாக ஒரு ஆள் கூட சேர்ந்து பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணி அதை சர்க்குலேட் பண்ணுறாங்க.
ம் அதை இவங்களே ஏஐயில் வந்து உருவாக்கப்பட்டது.
ஆமாம், ஒரு மாஃபிங் பண்ணி க்ரியேட் பண்ணது தான். க்ரியேட் பண்ணி அதை வந்து அந்த பொண்ணுக்கு சர்க்குலேட் பண்ணி அவங்கள த்ரெட்டன் பண்ணுறாங்க.
AI கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஃபோன் பண்ணும்போது நமக்கு வந்து சைபர் செக்யூரிட்டிலேருந்து அலர்ட்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அலர்ட்லாம் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன?
A I different, cyber crime different. A I பார்த்தீங்கன்னா is comes on I T act. I T ஆக்டில் ரெண்டே ரெண்டு section, section sixty seven and sixty six. இது ரெண்டு தான் வந்து AI பற்றிமா ஃபுல் டேட்டா ப்ரொடெக்ஷன் எல்லாமே அதில் வருது. AI மூலமாக வீடியோ ஃபோட்டோஸ் எது கிரியேட் பண்ணலாம், இல்லை non bailable offence.
நான் bailable.
Non bailable offence minimum five years to eight years punishment இருக்குது. ஆனால் அதை தவிர பார்த்தீங்கன்னா ஏஐக்குன்னு தனியாக ஒரு ஆக்ட் கிரியேட் பண்ணால் தான் நம்மளால் இதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும் ஃபியூச்சரில்.
இந்த கும்பல் வந்து எப்படி வந்து செயல்படுது?
சிங்கிள் பர்சன் தான் என்கிட்ட சொன்னாங்க. என்கொயரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேங்காக தான் இது பண்ணுறாங்க. ஒன்லி லேடிஸ் தான் டார்கெட் பண்ணுறாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வச்சு அவர் ஃபேக்காக க்ரியேட் பண்ணது.
இது ஃபேஸ்புக்கில் உள்ளது.
ஆமாம், ஃபேஸ்புக்கில் லாஸ்ட்டாக இதை வச்சு தான் த்ரெட்டன் பண்ணிருந்தாரு.
ஓகே. ம்
இந்த பொண்ணை வந்து ஹோட்டல் ரூமுக்கு கொண்டு போயிட்டு அவங்களோட ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க. ஆதார் கார்டில் வந்து அப்பா நேம் இருக்கும், எந்த ஊர் எந்த வில்லேஜில் இருக்கலாம், அதே மாதிரி சேமாக க்ரியேட் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த பொண்ணோட ஃபோட்டோ ப்ளஸ் அந்த பையனோட ஃபோட்டோ வச்சே க்ரியேட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோ. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பையன் இன்னொரு பொண்ணை டார்கெட் பண்ணுறான். அந்த பொண்ணு நார்த் ஈஸ்ட் பொண்ணு தான்.
டெலிகிராமில் இதற்கான ஒரு சொசைட்டி மாதிரி ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு குரூப்ஸ் இயங்குதுன்னு சொல்லி, அது எப்படி சார் ஃபங்க்ஷன் ஆகுது?
ஆமாம், இப்போ நான் உங்களை ஆட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நான் உங்களை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணால் தான் நீங்கள் அந்த குரூப்லேயே போக முடியும்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்கணாலும் இல்லை அந்த வீடியோ பார்க்கணாலும் நீங்கள் வந்து டென் டு டுவெல் டாலர்ஸ் வந்து பே பண்ணணும் உங்களுக்கு போக முடியும்.
டாலர்ஸில் தான் பேமெண்ட்.
ஆமாம், டாலர்ஸ் தான் பே பண்ண முடியும். அந்த மெம்பர்ஸ் வந்து two thousand eight forty five members இருக்காங்க.
அதில் வந்து வீடியோஸ் வந்து சேல் பண்ணுறாங்களா சார் அதில்?
அந்த வீடியோ எடுத்து அந்த டெலிகிராம் குரூப்பில் போடுவான். அந்த குரூப்பில் போட்டோடனே அந்த குரூப்பில் இருக்கவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு இதில் உங்களுக்கு யாருக்கா இந்த பொண்ணை வேணும்னா திருப்பி அந்த பொண்ணை மிரட்டுவாங்க. திருப்பி ஒரு லொக்கேஷன் போக சொல்லுவாங்க. திருப்பி அந்த வீடியோ எடுப்பாங்க. அப்படியே சர்க்குலேட் ஆகினே தான் இருக்கும்.
இல்லை எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய நெட்வொர்க் அது.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அருண் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கு.
சார், சமீபத்தில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க AI பற்றி.
ஆமாம் சார்.
இதுதான் முதல் முதல்ல பதிவான AI கேஸ் அப்படின்னு சொல்லி அங்கேயே பதிவு பண்ணியிருந்தீங்க. ஏற்கனவே சைபர் கிரைம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அதுக்கான பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சைபர் கிரைம் அகேன்ஸ்டாக.
ஆமாம்
AI மூலமாக எப்படி ஸ்கேம் பண்ண முடிஞ்சுச்சு அவங்களால?
இப்போ ஏஐன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏஐனா என்னது தெரியாது. ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதான் வந்து ஃபஸ்ட் திங், அதோட மீனிங் அதுதான். இந்த AI வச்சு நிறைய நல்லது பண்ணலாம், அதை வச்சு நிறைய நம்ம சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர ஜென்ரேஷன் எல்லாமே அதை மிஸ்யூஸ் தான் பண்ணுறாங்க AI வச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ அந்தமாரி கேஸ் தான் இது ஒரு கேஸ். இந்த கேஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லைக் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து மாஃப் பண்ணி அதை வந்து வீடியோவாக ஒரு ஃபோட்டோவாக லைக் வேறு ஒரு ஆள் கூட சேர்ந்து பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணி அதை சர்க்குலேட் பண்ணுறாங்க.
அதை இவங்களே ஏஐல வந்து உருவாக்கப்பட்டது.
ஆமாம், லைக் ஒரு மாஃபிங் பண்ணி க்ரியேட் பண்ணது தான்.
ம்.
க்ரியேட் பண்ணி அதை வந்து அந்த பொண்ணுக்கு சர்க்குலேட் பண்ணி அவங்கள த்ரெட்டன் பண்ணுறாங்க. த்ரெட்டன் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி அவங்களோட ஃபேவர்ஸ்லாம் இருக்குது, அந்த ஃபேவர்ஸ்லாம் பண்ண சொல்லி பண்ணுறாங்க.
இல்லை, இந்த கும்பல் வந்து எப்படி வந்து செயல்படுது? ஃபஸ்ட்டு இதோட நெட்வொர்க் வந்து எப்படி சார் இருக்குது?
இதோட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இவங்களுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, ஒரு பையன் தான் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்தது. அப்படி தான் என்கிட்ட, ஆமாம், சிங்கிள் பர்சன் தான் என்கிட்ட சொன்னாங்க.
அது சிங்கிள் பர்சன். ம்.
ஆனால் நான் இப்போ என்கொயரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா single person like group of people, ஒரு கேங்காக தான் இது பண்ணுறாங்க.
ம்.
கேங்காக பண்ணி டார்கெட் பண்ணால் ஒன்லி லேடிஸ் தான் டார்கெட் பண்ணுறாங்க.
ம். இப்போ வந்து நீங்கள் எப்படி இந்த நெட்வொர்க்கை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணீங்க? எப்படி உங்கள்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆச்சு இதை பற்றி?
என்கிட்ட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா நார்மலாக அவன் அவங்களோட பிரதர் வந்து இப்போ நான் சலூன் வச்சுருக்காரு.
ம்.
நாங்கள் ஹேர் கட் பண்ணும்போது அப்போ சொன்னார், சார் ஆமாம் விக்டிம் பிரதர்.
அதான் விக்டிமோட பிரதர்.
அப்போ அவங்க சொன்னது என்னென்னா, சார் என் சிஸ்டருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, ஸோ நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னு. அப்புறம் ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு நான் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பர்சன் பண்ணுற மாதிரி இல்லை, ஒரு குரூப் ஆஃப் பர்சன் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன், okay I take over this case, I handle to it. So நான் வந்து AI வச்சு வெரிஃபை பண்ணும்போது பார்க்கும்போது இது வந்து ஒரு பர்சன் இல்லை.
ஓ, நீங்களே AI வச்சு தான் வெரிஃபை பண்ணீங்க. ஓகே.
ஆமாம், நான் இந்த case full and full A I வச்சு தான் வெரிஃபை பண்ணேன். எப்படி நான் சொன்னது முன்னாடி சொன்ன மாதிரி A I வந்து நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து லா ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த A I வச்சே அவங்க எப்படி வந்து க்ரியேட் பண்ணாங்க, எப்படி அப்லோட் பண்ணாங்க, யார் மூலமாக பண்ணாங்க, எல்லாமே A I மூலமாக எடுக்கலாம்.
ம். சார், இந்த கேஸில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படி ஆகுது? அந்த பெண் வந்து எப்படி பாதிக்கப்பட்டாங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த கேர்ள் பார்த்தீங்கன்னா லைக் ஒர்க் பண்ணுறாங்க சென்னையில் தான். She's from Manipur actually, native Manipur.
okay, native வந்து மணிப்பூர்.
Work பண்ணும்போது நம்ம வந்து நார்மலாக அந்த ஊபர் ரைஸ் புக் பண்ணுவோம்ல, ஊபர் ஓலா அது மாதிரி புக் பண்ணுவோம். புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைக் இந்த பைக் சர்வீஸ் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லைக் மினிமம் அமௌண்ட் தான் வரும்.
ம்.
அந்த அமௌண்ட் வரும்போது இவங்க வந்து ஃபஸ்ட் டே புக் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு பர்சன் வராரு, பேசும்போது நார்மலாக ஹாய் பாய், எந்த எந்த ஏரியா எந்த ஏரியா என்ன ஊர் பேசுவாங்களே, அதே மாதிரி பேசி அந்த பொண்ணுக்கிட்ட நல்லா சகஜமாக பழகுறாரு.
ம்.
ஒரு டூ டேஸ் கழிச்சு திருப்பி அதே பொண்ணுக்கிட்ட வராரு.
ம்.
வந்து நான் வந்து உங்களை ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தேன், ஸோ நம்பர் ஷேர் பண்ணிக்கலாம், நீங்கள் புதுசு சென்னைக்கு, நான் நான் உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போகிறேன், இனிமேல் ஓலா ஊபர்லாம் புக் பண்ணாதீங்க, அந்த மாதிரி வந்து பேசி தான் பழகுவார்.
இல்லை, இப்போ செகண்ட் டே புக் பண்ணும்போது அது எதர்ச்சியாக வந்து வராரா, இல்லை அங்கேயே வந்து பிளான் நடக்குதா சார்?
இது வந்து எதிர்ச்சியாக வந்த மாதிரி யாருக்குமே தெரில. ஏன்னா இதெல்லாம் பிளான்டு புக்கிங் தான். ஏன்னா இவங்க டார்கெட் பண்ணால் ஒன்லி நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ் தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் பேரியர் இருக்குது, ப்ளஸ் சென்னையில் வந்து எந்த இடம்லாம் தெரியாது அவங்களுக்கு.
இல்லை சார், நம்ம வந்து அந்த ரைடு புக் பண்ணும்போது ஒரே நேரத்தில் ஒரே கேப்டன் வந்து திரும்ப திரும்ப வரமாட்டாங்க. ஒரு தடவை வந்தாருன்னா திரும்ப அவர் வரமாட்டாங்க.
ஆமாம்,
எப்படி செகண்ட் டைம் அதே அல்காரிதம் வந்து எப்படி கொண்டு போணுச்சு?
அதுதான் இவங்க இந்த பசங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
இவங்களோட பேஷன் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆனால் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு ஈவினிங் ஆனால் இந்த ஓலா ஊபர் அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இப்போ ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்கன்னா அந்த கேர்ளை ஃபஸ்ட் பார்க்குறாங்களே, பார்த்து திருப்பி அதே கேர்ள் லொக்கேஷனுக்கு திருப்பி போகிறாங்க, அங்கேயே இருக்காங்க கம்ப்ளீட்டாக. அங் ஆ அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அந்த ஏரியா அந்த டைமில் வந்து புக்கிங் ஆகும்போது இவங்க தான் இருப்பாங்க அந்த லொக்கேஷனில்.
ஓ, அவங்க எத்தனை மணிக்கு வெளியே வராங்க, எத்தனை மணிக்கு கிளம்புறாங்க? ம்
அப்போ வந்து இவங்களுக்கு புக் ஆகும்.
ம் சார், மேபி இப்போ புக் பண்ணி கூட்டு போகிறாரு, அடுத்து என்ன சார் நடக்குது?
அப்படி தான் பண்ணுறாங்க. புக் பண்ணி கூட்டின்னு போகிறாங்க. அப்போ வந்து நார்மலாக சகஜமாக பேசுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வாட்டி உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் பார்க்கும்போது கேஷுவலாக பேசும்போது, மேடம் எந்த ஊர் அதெல்லாம் கேட்ட பிறகு நீங்கள் என்ன கம்யூனிட்டி மேடம், நான் கிறிஸ்டின், நீங்களும் கிறிஸ்டின்னால உங்களுக்கு சர்ச்செல்லாம் காமிக்கிறேன், சென்னையில் எல்லாம் சுற்றி காமிக்கிறோன்னு இவங்களும் ஓகே ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் சர்ச்சுக்கு கொண்டு போவாங்க. அப்புறம் வெளியில் கொண்டு போகும்போது இவங்க கூட ஃபேமிலியோடு அப்படி மிங்கிள் ஆகிடுவாங்க. மிங்கிள் ஆகும்போது இவங்க ஃபேமிலியோட கான்டாக்ட்டு, இவங்க வந்து எப்படி இங்கே சென்னையில் வாழ்கிறாங்க, இவங்களோட சப்போர்ட்லாம் என்ன இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுன்னு தான் இவங்களை அட்டாக் பண்ணுறாங்க.
எந்த மாதிரியான அட்டாக் இருக்குது சார் அவங்க?
அட்டாக் பார்த்தீங்கன்னா லைக் ஃபஸ்ட்டு வந்து பொண்ணை வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. நார்மலாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஃபேக் ஃபேக்காக ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிட்டு அதில் அதில் மெசேஜ் பண்ணும்போது உங்களோட உங்களோட என்கிட்ட இருக்குது, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணலன்னா இதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன் அப்படி சொன்ன உடனே நம்ம பொண்ணு என்ன பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக் பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணால் செகண்டாக ஒரு திருப்பி ஒரு ஐடி க்ரியேட் பண்ணிட்டு அதே மாதிரி வீடியோ சென்ட் பண்ணிட்டு இந்த இப்போ நீங்கள் வந்து நான் சொல்கிறத பண்ணலன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஒருத்தர் ஃபேஸ் எடுத்து அவங்களையும் உங்களையும் சேர்த்து வச்சு பண்ணிட்டு அவனையுமே ஸ்பாயில் பண்ணும், உங்களையுமே ஸ்பாயில் பண்ணுவேன்.
ஆனால் இது மார்ஃபிங் பண்ணப்பட்டது தான்.
கம்ப்ளீட்டாக மார்ஃபிங் பண்ண தான். நான் உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ ஷோ பண்ணிட்டு நீங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் காமிங்க, காமிச்சாலும் அது லாஸ்ட்டாக அந்த ஃபேஸ் மட்டும் டில்ட் ஆகும்.
ம்
ஸோ அதுதான் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் ஏஐயில் பண்ணாங்களா இல்லையான்னு. அதேமாதிரி சில சாஃப்ட்வேர்ஸும் இருக்குது.
ம்
அந்த வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா அதோட இது காமிச்சிடும் எவ்வளோ பர்சன்ட் ஏஐயில் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அது மூலமாக ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.
சார், அந்த ஒரு நபர் தான் பண்ணார் அப்படிங்கிறக்கு ஆதாரம் எப்படி சார் நமக்கு கிடைக்குது?
அதுவும் பார்த்திங்கன்னா நான் சேம் ஏஐ வச்சு தான் கண்டுபிடிச்சேன்.
ம்
எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இப்போ நம்ம ஊபருக்கு ஒரு நம்பர் கொடுப்போம்ல, அதில் வந்து இவர் நம்பர் இருக்குது, ப்ளஸ் இவர் வந்து பர்சனலாக ஒரு நம்பர் ஷேர் பண்ணியிருப்பார், அந்த நம்பரும் எடுக்கணும்.
ம்
ப்ளஸ் அது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம், டெலிகிராம்லாம் ஒரு ஃபேக்காக ஒரு நம்பர் க்ரியேட் பண்ணிப்பாங்க. இந்த எல்லா நம்பரு ப்ளஸ் எல்லா ஐடியும் வந்து AI மூலமாக ப்ராம்ப்ட் இருக்குது.
ம்
அந்த ப்ராம்ப்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பரும் இந்த இதுவும் மேட்ச் ஆகுதான்னு ஒரு லிஸ்ட்டு வந்துடும்.
ம்
அதில் வரும்போது இவர் லிஸ்ட் எல்லாமே வந்துடுச்சு.
இப்போ வந்து மணிப்பூர்லேருந்து வந்த பெண் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாம்
ஆல்ரெடி சென்னையில் வந்து நிறைய ஸ்பா இருக்குது சார்.
ஆமாம்
ஸ்பாவில் வந்து நார்த் ஈஸ்ட்டை சேர்ந்த பெண்கள் தான் நிறைய பேர் இங்கே வேலை பார்க்குறாங்க.
ஆமாம்
நமக்கும் சில கேஸ் வந்து ரைஸ் ஆகுது, அவங்க வந்து ஆர்கனைஸ்டாக ஒரு தொழில் நடக்குதாங்க அப்படின்னு சொல்லி மேபி அவங்கள புஷ் பண்ணுறாங்களா இல்லை அவங்க விரும்பி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல.
ஆமாம் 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 கரெக்டாக. ம் ம்
ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு டார்கெட் வச்சு அவங்க பண்ணாங்களா, இல்லை எந்த செ இல்லை ஐடி செக்டர் அந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணுறாங்களா அந்த கேஸ்?
இவங்களோட மெயின் டார்கெட் வந்து நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ் தான். ஏன்னா அவங்களால தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. இப்போ இவங்க மேலே போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு நேம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா இடத்துக்கு போனீங்களா இவங்க ஸ்பா கேர்ள்ஸு, இவங்க பியூட்டி பார்லரு, இவங்க இந்த மாதிரி தான் சொல்லி நேம் க்ரியேட் பண்ணதுனால இவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு இவங்கள தான் டார்கெட் பண்ணுறாங்க கம்ப்ளீட்டாக.
இல்லை இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண் அப்படிங்கிறது ஐடி செக்டரில் வேலை பார்க்குறாங்களா இல்லை நான் ஐடியில் வேலை பார்க்குறாங்களா, எந்த மாதிரியான ஒர்க் பண்ணிட்டு?
இந்த பெண் பார்த்திங்கன்னா ஸ்பாவில் வேலை பார்க்குறாங்க. இவங்களும் ஒரு பியூட்டிஷியன் தான். அதனால் இவங்கள ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ம் இப்போ வந்து AI கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம ஃபோன் பண்ணும்போது நமக்கு வந்து சைபர் செக்யூரிட்டிலேருந்து அலர்ட்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அலர்ட்லாம் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன சார்?
இங்கே பார்த்தீங்கன்னா A I different, cyber Crime is different. A I பார்த்தீங்கன்னா is comes on I T act. I T ஆக்டில் ரெண்டே ரெண்டு section, section sixty seven and sixty six, இது ரெண்டு தான் வந்து A I பற்றுமா ஃபுல் டேட்டா ப்ரொடெக்ஷன் எல்லாமே அதில் வருது. ஆனால் அதை தவிர பார்த்தீங்கன்னா ஏஐக்குன்னு தனியாக ஒரு ஆக்ட் க்ரியேட் பண்ணால் தான் நம்மளால் இதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும் ஃப்யூச்சரில்.
இப்போ வரைக்கும் அப்படி ஒரு ஆக்ட் கிடையாது.
இல்லை, இப்போ வரைக்கும் ஒரு ஆக்டும் கிடையாது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா A I வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் இன்ட்ரடியூஸே ஆச்சு.
ம்
இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். இவ்வளோ சீக்கிரம் ஏஐயோட க்ரோத்தை பாருங்கள், எவ்வளோ அட்வான்ஸ் க்ரோத்தாக இருக்குது. A I வச்சு எவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ் பண்ணுறாங்கன்னு. அதனால் ஏஐக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஆக்ட் கொண்டு வந்தால் தான் நம்ம எதனா ஸ்டாப் பண்ண முடியும்.
சார், நீங்கள் இதை போய் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கேஸாக ஃபைல் பண்ணுறீங்க. அதன் பின்பு அடுத்து நடந்த மூவ்மெண்ட்டில் என்ன சார்? மேபி அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரா, இல்லை என்ன நடந்துச்சு?
இது வரைக்கும் அந்த நபர் கைது செய்யப்படவில்லை, விசாரணை கூட இது அழைக்கப்பட அழைக்கப்படவில்லை.
இல்லை விசாரணைக்கு அதை அழைச்சாங்களா?
இப்போ வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ந நபரோட டீட்டெயில்ஸ் கேட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் இவங்களுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நம்பர் தான் இந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணாரா, இந்த நம்பர் தான் இவங்களை மிரட்டினாங்களா, அந்த கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு தான் நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க நம்மக்கிட்ட.
இல்லை மேபி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கொடுக்காதனால அந்த கைது பாஸ் பண்ணி வைக்கலாம்ல.
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் வந்து ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கொடுத்தோம். அது எவிடன்ஸ் எப்படி நாங்கள் க்ரியேட் பண்ணோம்னா A I மூலமாக தான்.
இல்லை அது ஃபேக்காக இருக்கலாம்னு நினைக்கலாம்ல அவங்க A I அப்படின்னு வரும்போது.
இல்லை, அந்த A I மூலமாக தான் நம்ம எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுமே. எப்படி நாங்கள் கலெக்ட் பண்ணோம்னா பர்சனோட ஃபோன் நம்பர் எடுத்துங்க, அதுக்கப்புறம் பர்சனோட மெயில் ஐடி எடுத்துங்க, அந்த அப்புறம் பர்சன் வந்து ஏற்கனவே வாட்ஸ்அப் சேட் பண்ணியிருப்பார், இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்காக இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் ஃபேஸ்புக்கில் வந்து ஃபேக்காக சேட் பண்ணியிருக்காரு, அந்த சேட்டை எடுத்துங்க. எல்லாத்தையும் வந்து ஏஐயில் போட்டு ஒரு ப்ராம்ப்ட் இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்னால எனக்கு வந்து அந்த பிஹேவியரல் பேட்டர்னு, லிங்குவிஸ்டிக் பேட்டர்ன் அதெல்லாம் இருக்குது. அந்த பேட்டர்னில் செக் பண்ணும்போது எல்லாமே நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து மேட்ச் ஆகுது. இந்த மேட்ச் ஆகுத ப்ரூஃபு ப்ளஸ் இவர் தான் வந்து க்ரியேட் பண்ண ஃபேக் அக்கௌண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போலீஸ்கிட்ட கொடுத்தாச்சு. அவங்க கொடுத்தோம் இன்னும் வெரிஃபிகேஷனாக வெயிட் பண்ணுறாங்க.
நீங்கள் வந்து சில நேர்காணலில் சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, டெலிகிராமில் இதற்கான ஒரு சொசைட்டி மாதிரி ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு குரூப்ஸ் இயங்குதுன்னு சொல்லி, அது எப்படி சார் ஃபங்க்ஷன் ஆகுது?
ஆமாம், இப்போ இந்த டெலிகிராம் குரூப் பார்த்தீங்கன்னா எனக்கே ஷாக் ஆச்சுன்னா, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இவரை வந்து சும்மா நார்மலாக தான் வெரிஃபை பண்ணும்போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்தது. அது கூட டெலிகிராம் குரூப் ஒன்று வந்த பிறகு அது டீப்பாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் தான் அந்த குரூப்போட அட்மின்.
யார் இந்த விக்டிம்?
இந்த பர்சன் விக்டி இந்த இது இது பண்ணவர் தான் அவர் தான் அட்மினாக இருக்கார்.
ஆ ஓகே. இல்லை விக்டிம் வந்து இது பண்ணவர்.
அவருக்கீழ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ம்
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு மெம்பரை நம்ம ஆட் பண்ணோன்னா, இப்போ நான் உங்களை ஆட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், நான் உங்களை அக்செப்ட் பண்ணணும்.
ம் ம் எஸ், ப்ரைவேட் குரூப்.
அக்செப்ட் பண்ணால் தான் நீங்கள் அந்த குரூப்லேயே போக முடியும், இல்லைனா போக முடியாது. ஏன்னா இது ப்ரைவேட் அக்கௌண்ட், கம்ப்ளீட்டாக ப்ரைவேட் அக்கௌண்ட்டு.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ், பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்க்கணாலும் இல்லை அந்த வீடியோ பார்க்கணாலும் நீங்கள் வந்து டென் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து பே பண்ணணும். உங்களுக்கு பே பண்ணிட்டா தான் நீங்கள் பார்க்கவே முடியும்.
டாலர்ஸில் தான் பேமெண்ட்.
ஆமாம், டாலர்ஸ் தான் பே பண்ண முடியும். அது கூட by way of crypto coins and bit coins தான்.
ம்
அந்த ரெண்டு செயின் மூலமாக தான் பே பண்ண முடியும். ஏன்னா இது அவ்வளோ டெக்னிக்கலாக இருக்காங்க இந்த பர்சன்ஸ் எல்லாமே.
இல்லை சார், இவ்வளோ பெரிய நெட்வொர்க் பில்ட் ஆகுதுன்னா ஒருத்தர் மட்டும் அதை எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த மெம்பர்ஸ் வந்து two thousand eight forty five members இருக்காங்க.
ம்
அப்போ எல்லாமே ஐடி பசங்க தானே உள்ளே இருக்கவங்களாம், ஐடி மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. நான் ஐடி மெம்பர்ஸ்க்கு இவ்வளோ நாலேஜ் இருக்காது ஆக்சுவலாக. எல்லாம் இருக்கவங்க ஐடி பசங்க.
மேபி இதை பற்றி அவேர்னஸ் கூட அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், நான் ஐடி மெம்பர்ஸ்க்கு.
ஆ not awareness இல்லாமல் இருக்கலாம், லைக் தெரியாமல் உள்ளே போய் குரூப்லேயே இருந்திருக்கலாம்.
ம்
அவங்களுக்கு இப்போ நம்ம இதை பற்றி தெரிய பார் ப படத்து மூலம் தான் எல்லாருக்கும் அவர் அவேர்னஸ் க்ரியேட் ஆகும்.
இல்லை, அதான் நான் முன்னாடியே கேட்ட மாதிரி ஒரு சிங்கிள் பர்சன் எப்படி இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வந்து மெயின்டைன் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
சிங்கிள் பர்சன் மெயின்டைன் பண்ணுறாங்க. அவர் கூட அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்காங்க.
ம்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஐடி பீப்புள் தான்.
ம்.
அது மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா two eighty two eighty five two thousand eight forty five members சொன்னல, அதில் at least minimum ten to fifteen members will be their friends.
ம்.
அந்த கேங்காக தான் செயல்படுறாங்க இதில்.
அதில் வந்து வீடியோஸ் வந்து சேல் பண்ணுறாங்களா சார் அதில்?
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பொண்ணை வந்து மிரட்டுறாங்க.
ம்.
இந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பையன் கூட போகிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த பையன் அந்த வீடியோ எடுப்பான். அந்த வீடியோ எடுத்து அந்த டெலிகிராம் குரூப்பில் போடுவான்.
ம்.
அந்த குரூப்பில் போட்டோடனே அந்த குரூப்பில் இருக்கவங்க பார்ப்பாங்க.
ம்.
பார்த்துட்டு இதில் உங்களுக்கு யாருக்கா இந்த பொண்ணை வேணும்னா திருப்பி அந்த பொண்ணை மிரட்டுவாங்க.
ம்.
திருப்பி ஒரு லொக்கேஷன் போக சொல்லுவாங்க.
ம்.
திருப்பி அந்த வீடியோ எடுப்பாங்க. அப்படியே சர்க்குலேட் ஆகினே தான் இருக்கும்.
அது வந்து ஒரு செயின் மாதிரி போயிட்டே இருக்கு.
Chain of chain of circulation தான்.
ம்.
இதை வச்சு அவங்க வந்து மணி பயங்கரமாக மணி ஏர்ன் பண்ணுறாங்க.
ம்.
ப்ளஸ் உமனை வந்து பயங்கரமாக த்ரெட்டன் பண்ணுறாங்க. இது வெளியே வர மாட்டேங்குது ஆக்சுவலாக.
ம். இல்லை, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கால்?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்களும் நினச்சி பாருங்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு.
ஓகே. ம். இல்லை, இது எல்லாமே தெரிஞ்சும் வந்து இன்னும் சிட்டி கமிஷனர் ஒரு ஆக்ஷன் எடுக்கல அப்படிங்கும்போது ஒரு டவுட் வருதுல்ல சார்?
அது என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தெந்த லிங்க் ஆக்டிவில் இருக்கோ அந்த லிங்க் மட்டும் தான் சார் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
ம்.
ஆக்டிவில் இல்லாத லிங்க் என்னால் ஆக்ஷன் எடுக்க முடியாது. நான் வெரிஃபிகேஷனுக்காக மெயில் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
It will take some time. ஒரு செவன் டேஸ் ஆகலாம், ஃபோர்டீன் டேஸ் ஆகலாம், அதுக்கு மேலே ஆகலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால தான் லேட் டிலே ஆகுது.
இல்லை, ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சைபர் கிரைமு இல்லை இன்டர்நெட்டு இதெல்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ஐயாயிரம் மெம்பர்ஸ் கொண்ட குழு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய பார்வையிலேருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்களோட பார்வையில் எப்படி தப்பிக்கிறாங்கன்னா, இப்போ யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக எல்லாம் பயப்படுறாங்க. இப்போ நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கணும், நம்ம அப்பா அம்மாவை கொண்டு போகணும், அப்புறம் கோர்ட்டில் போய் நிற்கணும், அப்போ நம்ம பேரெல்லாம் டேமேஜ் ஆகும்.
ம். ம்.
ஸோ அதுக்காக ஒரு பயப்படுறாங்க. அந்த மாதிரி பயப்படவே கூடாது யாருமே. எல்லாமே ஃபேக்குன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம எப்போ நம்ம வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறோமோ அப்போ தான் மற்றவங்களும் வருவாங்க இதை நம்பி.
ம். சார், இப்போ வந்து பல பேர் வந்து நம்மளுடைய காணொலி வந்து பார்ப்பாங்க. மேபி அவங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னா அவங்க ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன சார்? இந்த மாதிரி அவங்களோட இமேஜ் வந்து ஒரு ஏஐயால் ஃபேக்காக க்ரியேட் பண்ணி அவங்களோட ஐடிக்கோ எதுக்கோ வந்து சென்ட் பண்ணப்பட்டால் அவங்க முதல்ல பண்ண வேண்டியது என்னது?
முதல்ல பண்ண வேண்டியது அதை எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ப்ரூஃப் க்ரியேட் பண்ணுங்கள்.
ம்.
க்ரியேட் பண்ணிட்டு அப்பா அம்மாட்ட காமிங்க, உங்கள் பிரதர்ஸ் இருப்பாங்க அவங்ககிட்ட காமிங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்டையும் காமிங்க.
ம்.
காமிச்சிட்டு இப்படி ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். பண்ணிட்டு அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள்.
ம்.
ஸ்டாப் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அதை ஸ்டாப் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக் நடவடிக்கை எடுப்பாங்க. இது வெளியே வந்தால் தான் அவங்க பண்ண மாட்டாங்க.
இல்லை, வெளியே வந்து அவங்க குடும்பங்கள் நினைக்கலாம்ல, நமக்கு இது ஒரு அவமானம் இந்த மாதிரி நடந்தாலும், இல்லை நிறைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கலாம், இது வந்து ஃபேக்காக இல்லாமல் இருக்கலாம், இந்த பொண்ணு அப்படி நடந்துக்கலாம்னு சொல்லி கூட அவங்க நினைக்கலாம்.
ஆமாம். ம் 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 ம்
அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறது? சட்டப்பூர்வமான என்ன ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுதுல்ல?
அதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏஐ என்ன என்னன்னு உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். ஏஐ என்னது. அதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ க்ரியேட் பண்ணி எல்லா எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தணும், இந்த மாதிரி பண்ணலாம். அதனால் இந்த rural side plus city side எல்லாருக்கும் வந்து இந்த அவேர்னஸ் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸ் அந்த ரிலேட்டிவ்ஸ் புரிஞ்சிடும், சரி இப்போ ஃபேக்காக தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு. அதனால் அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சார், நியர்பை ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுது AI வந்து டெவலப் ஆகி, அது இவ்வளோ பெரிய டேஞ்சராக வந்து நம்மளை சொசைட்டியில் மாறி நிற்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாம். அது என்ன காரணம், AI பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் யாருமே நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்ட்ரஸை வச்சு ஃபேக்காக க்ரியேட் பண்ணுறாங்க. க்ரியேட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி போடுறாங்க. அது எவ்வளோ பேருக்கு தெரியும். ஆனால் இப்போ ஆக்ட்ரஸை கொடுத்துட்டு இண்டிவிஜுவலாக கேர்ள்ஸை டார்கெட் பண்ணுறாங்க.
ஸோ அது இப்போ வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷனாக இருக்கணும்.
இப்போ இதில் தான் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக வலைதளங்களை வந்து பெண்கள் வந்து தங்களுடைய புகைப்படங்களை வந்து அப்லோட் பண்ணாதீங்க, அப்லோட் பண்ணுறதுனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டிஃபென்ஸ் பாயிண்ட்டோ இல்லை ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் சொன்ன கேஸ் படி மொபைல் நம்பர்லேருந்து ஃபோட்டோ வந்து நேருக்குள்ள ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. இது எப்படி நம்ம பொருத்தி பார்க்குறது?
இப்போ ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து சமூகத்தில் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறாங்களே, அது வந்து அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன், அது ப்ரைவசி, அதெல்லாம் நீங்கள் சமூக ஃபோட்டோ ஷேர் பண்ணாலும் உங்கள் ஃபோட்டோவை அவனுக்கு வந்து பர் அனுமதியே இல்லை, இந்த மாதிரி பப்ளிஷேட் பண்ண பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அது வந்து பனிஷபிள்.
ம் எடுத்து யூஸ் பண்ணுறது
அதே மாதிரி உங்கள் நம்பரை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எதுவுமே எது பண்ணாலும் அது பனிஷபிள் தான் அண்டர் லா. ஸோ அதெல்லாம் இதை வந்து நீங்கள் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி இந்த பனிஷபிள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸுங்க, ப்ளஸ் நான் பெயிலபிள் அஃபென்ஸ் எல்லாமே AI மூலமாக வீடியோ ஃபோட்டோஸ் எது க்ரியேட் பண்ணலாம், எல்லாம் non bailable offence non bailable offence minimum five years to eight years punishment இருக்குது.
நான் bailable. சார் மேபி ஃப்யூச்சரில் வந்து இது வந்து அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நம்ம நம்மளுடைய அரசு வந்து இன்னும் நடவடிக்கை எடுத்து குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இந்த AI பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதற்குள்ளேயே எவ்வளோ அட்வான்ஸாக டெவலப் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், ப்ளஸ் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். மக்களுக்கு வந்து AI என்னன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிய வைக்கணும். புரிய வச்சிட்ட பிறகு இதுக்கான தனி சட்டத்தை உருவாக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏஐக்குன்னு தனியாக ஒரு சட்டத்தை உருவாக்கிட்டு,
இல்லை எந்த மாதிரி சட்டம் வேணும்னு சொல்கிறீங்க? இப்போயே வந்து சட்டம் வந்து வலுவாக தான் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. எந்த மாதிரியான சட்டம் வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், வலுவான சட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐடி ஆக்ட் தான் இருக்குது. நான் சொல்லுறதுன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு செப்பரேட்டாக ஒரு ஆக்ட் க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொஃபஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த AI பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸாக டெவலப் ஆகும். இது வந்து கம்மியாக ஆகவே ஆகாது. இனிமேல் ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா AI தான் கம்ப்ளீட்டாக. ஆனால் ஏஐக்குன்னு தனியாக ஒரு சட்டம் வரணும்.
ம் இல்லை மேபி AI வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக டெவலப் ஆகும்போது எந்த ஒரு இதுலேயுமே சிக்காமல் தானே க தப்பிக்கிறதுக்கு அவங்க வழி பார்ப்பாங்க, அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறவங்க.
ஆனால் அதே AI வச்சு தான் நம்ம வந்து கேஸை ஈஸியாக சால்வ் பண்ணலாம்.
ம்
பாருங்கள், இப்போ இந்த கேஸ் கூட அப்படி தான் ஈஸியாக சால்வ் பண்ணது காரணம் ஏஐயோட சப்போர்ட் தான்.
ம்
இப்போ அவரும் AI தான் வச்சு எல்லாம் டெவலப் பண்ணார், நானும் அதே AI வச்சு தான் அவரை கண்டுபிடிச்சேன்னு. அதனால தான் நானும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
இல்லை அவருடைய ஃபோட்டோஸ் அவருடைய வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? அவரை நேரில் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு? அந்த
இது வரைக்கும் அவரை நேரில் பார்த்ததில்ல. ஆனால் அவர் அப்லோட் பண்ண இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அவரோட பர்சனல் ப்ரொஃபைல் சொல்கிறேன், அதில் இருக்க ஃபோட்டோஸும் இதில் இருக்க ஃபோட்டோஸும் எல்லாம் கம்பேர் பண்ணி எல்லாம் AI மூலமாக தான் எடுத்தது.
ம்
ஆக்சுவலாக அவர் தான் இதை பண்ணியிருக்காருன்னு A I hundred ninety eight percent prove பண்ணுது, AI ப்ரூவ் பண்ணுது. அந்த ப்ரூஃபை தான் நான் போலீஸுக்கு சப்மிட் பண்ணியிருக்கேன்.
சார் ரொம்ப நேரமாக கையில் வந்து ஒரு ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்க, இது என்னது?
ஷூர்.
அதில் இது ப்ரூஃபா?
ஆ, இது ப்ரூஃப் தான். இது பார்த்தீங்கன்னா இது தான் ஃபஸ்ட்டு லைக் ஃபேஸ்புக்கில் வச்சு அவர் ஃபேக்காக க்ரியேட் பண்ணது.
இது ஃபேஸ்புக்கில் உள்ளது.
ஆமாம், ஃபேஸ்புக்கில் லாஸ்ட்டாக இதை வச்சு தான் த்ரெட்டன் பண்ணியிருந்தார்.
ஓகே.
இந்த பொண்ணை வந்து ஹோட்டல் ரூமுக்கு கொண்டு போயிட்டு அவங்களோட ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க. ஆதார் கார்டில் வந்து அப்பா நேம் இருக்கும், எந்த ஊர் எந்த வில்லேஜில் இருக்கலாம், அதே மாதிரி சேமாக க்ரியேட் பண்ணியிருக்காரு.
ம்
இந்த பொண்ணு வந்து இந்த ஊரில் சேர்ந்தவங்க.
அதாவது அதில் உள்ளதை ஃபேக்காக அப்படியே க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதில் உள்ளது அப்படியே ஃபேக்காக க்ரியேட் பண்ணி அந்த பொண்ணோட ஃபோட்டோ ப்ளஸ் அந்த பையனோட ஃபோட்டோ வச்சே க்ரியேட் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை.
ஓகே.
அதை க்ரியேட் பண்ணி இதை அம் இதை வந்து என்ன பண்ணணும்னா சர்க்குலர்.
அதாவது அந்த பையனே அவரோட ஃபோட்டோ க்ரியேட் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அந்த பையனே அவரோட ஃபோட்டோ க்ரியேட் பண்ணிட்டு இந்த ஃபோ வீடியோ வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கும் சொல்லியிருக்காங்க, இதனால என்னோடய நேமும் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வீட்டில் போயிட்டு அன்றைக்கி பொண்ணுக்கிட்ட அழுதுருக்காரு.
ஓகே. ம் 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 அதான் இவர் தான் கிரிமினல், இவரே அதை பண்ணியிருக்காரு.
இவர் தான் கிரிமினலும், இவர் தான் அக்யூஸ்டும், இவர் தான்.
ஓகே.
இவரே போய்ட்டு அந்த பொண்ணு வீட்டில் போய் அழுதுட்டு அந்த பொண்ணு வீட்டில் அவங்க அண்ணன், அவங்க தங்க அக்கா, தங்கச்சி எல்லார்கிட்டையும் போய் சொல்லியிருக்காரு, என்னோடய ஃபேஸும் இதில் மாட்டிருக்கு, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியல இவர் தான் பண்ணியிருக்கான்னு.
ம்.
எப்போ நான் வந்து அந்த A I மூலமாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சொன்னனோ அதுக்கப்புறம் தான் அவனை கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் அந்த பையன் இது வரைக்கும் காண்டாக்ட் எதுவும் பண்ணல.
ம்.
இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பையன் இன்னொரு பொண்ணை டார்கெட் பண்ணுறான். அந்த பொண்ணு நார்த் ஈஸ்ட் பொண்ணு தான்.
அந்த கேஸ் உங்களுக்கு வந்துருச்சு, அந்த கேஸ் டீட்டெயில்.
அந்த பொண்ணுக்கு நான் கால் பண்ணி ஏதாவது மெசேஜ் அனுப்பிச்சிருக்கானாமா, ஏதாவது பண்ணியிருக்கேன்னா இமிடியேட்டாக எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இது வரைக்கும் எதுவும் பண்ணல. அவன் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு இந்த பொண்ணு கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, சர்க்கிள், Facebook சர்க்கிள், அதில் போய்ட்டு எல்லாருக்கிட்டையும் மெசேஜ் பண்ணுறான்.
ம்.
இப்போ இவங்களுக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ புரியுது அவங்களுக்கு யாருன்னு, நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ் தான்.
ம். புரியுது சார். மேபி இப்போ நார்த் ஈஸ்ட்டை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்களா? மேபி அது சவுத்துக்கும் திரும்பலாம்னு நினைக்கிறீங்களா ஃப்யூச்சரில்?
ஃப்யூச்சர் சொல்ல முடியாது. அவங்க ஏற்கனவே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
எனக்கு என்ன டவுட்னா இது ஆல்ரெடி அவங்க வந்து தமிழ் பொண்ணுங்களுக்கு பண்ணின்னு இருக்காங்கன்னு சொல்கிறேன்.
பண்ணியிருக்கலான்னு சந்தேகப்படுறீங்க.
ஆமாம், சந்தேகப்படுறேன். அது நம்மளுக்கு வெளியே எதுவும் வரல இது வரைக்கும்.
ம்.
நம்ம எப்போ இந்த கேஸை வந்து நடவடிக்கை எடுத்து இதோட ஃபுல் இதுவை கண்டுபிடிக்கிறோமோ அப்போ தான் தெரிய வரும்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சமைக்கு நன்றி. தொடர்ந்து இந்த கேஸ் பற்றி நம்ம அப்டேட்டை பேசுவோம். நன்றி சார்.
ஷூர், நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.